ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எந்தெந்த ராசிகள் வந்து மிக கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும் சார்?
கும்ப ராசிக்கும் கடக ராசிக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியும் அஷ்டம சனியும் போகிறதுனால இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுசா இருக்குதுன்னு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
மிக நல்ல பலன்கள் இருக்கக்கூடிய ராசிகள் என்னென்ன சார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல?
பார்த்தீங்கன்னா மேஷ ராசியும் துலாம் ராசியும். மேஷ ராசியிலிருந்து ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு விலகிறார். ஆஹ் கேது வந்து ஆறாம் இடத்துக்கு, ஏழாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு வர்றது மேஷ ராசிக்கு ஒரு அருமையான பலனை கொடுக்குதுங்க.
ஆஸ்ட்ரோ அருண்ஜி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கவினயா. தொடர்ந்து நம்ம காணொலியில வந்துட்டு ஆஸ்ட்ராலஜினா என்ன, சயின்டிபிக் வேதிக் ஆஸ்ட்ராலஜி அப்படின்னா என்னங்கிறத வந்து ரொம்ப அழகா வந்து ஆஸ்ட்ரோ அருண்ஜி அவர்கள் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. தொடர்ந்து இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு நல்ல ஜாதகம் வந்து எப்படி சார் அமையணும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அருமையான கேள்விங்கம்மா. நிறைய பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து இந்த பிரசவம் பார்க்கக்கூடியவங்களுக்கு அந்த கரெக்டாக டெலிவரி டைம் அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜோதிடரை பார்த்து சிசேரியன் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஆப்ரேஷனில் ஒரு எயிட்டி பர்சன்ட் ஆப்ரேஷன் சிசேரியன் நடக்கிறதுனால ஒரு சாய்ஸஸ் கடவு வந்து டாக்டர் கொடுக்கும் பொழுது ஒரு முறையான ஜோதிடர் பார்த்து, சார் இது மாதிரி எந்த மாதிரி டைமில் நம்ம பண்ணலாம் சார், எது நல்லது, அப்படி பண்ணுறப்போ குழந்தையோட ஜாதகம் நல்லா வருமா அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக நிறையா பெற்றோர்கள் வந்து பார்க்குறாங்க. என்கிட்ட நிறைய கிளைண்ட்ஸ் அது மாதிரி இருக்காங்க. நான் எப்படி பார்ப்பேன் அப்படின்னா, ஒரு ஜாதகம் நல்லபடியான ஒரு ஜாதகமாக அருமையான ஜாதகமாக வரணும்னா குறிப்பாக ஒரு இருபத்தஞ்சு வயசுலேருந்து ஒரு ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் அவங்களுக்கு யோகமான தசைகள் வர மாதிரி நம்ம வடிவமைக்கணும். ஸோ எப்படி இருக்குன்னா பார்த்தீங்கன்னா, இப்போ எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சரி, யோகமான தசைகள் என்று சொல்லப்படுகிறது ராஜயோக திசைகள். அவங்க லக்னத்துக்கு ஐந்தாம் வீடும் லக்னத்துக்கு ஒன்பதாம் வீடுங்கிற யோகஸ்தானமும் லட்சிஸ்தானம் அதிபதிகள் தான் யோகமான கிரகங்களா இருக்கும். அந்த லக்னாதிபதிக்கு நண்பர்களா இருக்கும். ஸோ லக்னாதிபதிக்கு நண்பரான கிரகத்தின் திசைகள் நடக்கும் பொழுது யோகமான திசைகளாகவும் ஜாதகர் வந்து லைஃப்ல கொஞ்சம் செட்டில் ஆகி நல்லா ஸ்மூத்தாக வாழக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இதே வந்து லக்னாதிபதிக்கு பாவத்துவமா லக்னாதிபதிக்கு பகையான கிரகத்தின் தசை நடக்கும் பொழுது, நான் சொல்ல அந்த திருப்பலம் சுபத்துவம் இல்லாத ஒளி இல்லாத கிரகத்தின் தசைகள் நடக்கும் பொழுது ஜாதகர் கொஞ்சம் கஷ்டப்படுவார். ஸோ நம்ம எப்படி அந்த மாதிரி ஒரு யோகமான ஜாதகம் இருக்குன்னு பார்க்குறோம்னா, குறிப்பாக ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு வரைக்கும் தான் நாமளே ஓனாக பேரண்ட்ஸோட இதில் வரோம். இருபத்தஞ்சு வயசுல பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட்டாக வாழ வந்துடுறோம். ஸோ அந்த டைம்லேருந்து நமக்கு யோகமான ஒரு திசைகள் வரும்பொழுது நம்ம துறையில நல்லா மேலே வந்து நல்லா வரக்கூடிய வாய்ப்புகள், மிட் லைஃப் கிரைசிஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு மோசமான ஒரு சுச்சுவேஷனில் போகாமல் வாழ்க்கை ஸ்மூத்தாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அந்த லக்னத்துக்கு யோகமான கிரகத்தின் திசை நல்லாக இருந்து அந்த இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வரைக்கும் எந்த ஒரு ஜாதகருக்கு அப்படி வருவோமே ஆனால் அந்த ஜாதகம் யோக ஜாதகம் என்று அறியப்படுகிறது.
Super sir. இப்போ அதே மாதிரி ஜாதகத்தை வச்சு வந்து ஒருவர் நல்லவரா இல்ல கெட்டவராங்கிறது தெரிஞ்சுக்க முடியுமா? அதை வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்?
கண்டிப்பாக சொல்லலாங்கம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, நீங்கள் நல்லவராக இருக்கிறது உங்கள் கையிலேயே இல்லை.
நீங்கள் நல்லவராக இருந்து நீங்கள் மாறு தட்டிக்க வேண்டியதில்லை. நீங்கள் நல்லவனாக பிறந்த நீ நல்லவனாக இருக்குங்கிறதா உண்மை. இப்போ ஜாதகத்தில் லக்னம்னு நம்ம பல காணொலியில் பார்த்தோம்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்த காணொலியில் லக்னம்னா என்ன, லக்னம் எப்படி ஃபிக்ஸ் ஆகுதுன்னு பார்த்தோம். லக்னத்துக்கு ராசிக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தோம். இப்போ உங்கள் லக்னத்துல வந்து இப்போ நீங்கள் சிம்ம லக்னமாக இருக்கட்டும், மேஷ லக்னமாக இருக்கட்டும், எந்த லக்னமாக இருந்தோ அந்த லக்னத்தில் சுப கிரகத்தின் தாக்கம், சுப கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு, சுக்கிரன், பௌர்ணமி சந்திரன் அல்லது புதன் வந்து லக்னத்திலேயோ அல்லது லக்னத்தை பார்த்தாலோ அந்த லக்னம் சுபத்துவம் அடைகிறது. ஸோ அந்த லக்னம்காரர்கள் வந்து நல்லவர்களாகவும் ஒரு சுப விஷயத்துல மைண்டு போகக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் சனி செவ்வாய் ராகு கேதுங்கிற பாவ கிரகம், ஒளி கொடுக்க முடியாத கிரகத்தின் தாக்கத்துல லக்னமும் லக்னாதிபதியும் இருந்தா கொஞ்சம் ஒரு இடக்காமமான ஒரு மாதிரியான கான்ட்ரவர்ஷியலான பர்சனாக தான் இருப்பாங்க. ஸோ நல்லவராக இருக்கிறாரா கெட்டவராக இருப்பாங்கிறது குறி கண்டிப்பாக ஜாதகம் பார்த்தோன்னே இவர் வந்து வெரி டிரான்ஸ்பரண்ட் பர்சனா அல்லது வெளியில ஒன்று சொல்றது உள்ள ஒன்று வச்சுக்கிற மாதிரி ஒரு பர்சனா, நல்லா பழகக்கூடிய ஒருத்தரா, வாயிலிருந்து வார்த்தையே வராதா, கிரிட்டிக்கலான பர்சனா, கிரிமினல் மென்டாலிட்டி உள்ளவரா, அல்லது பெரிய மனசுக்காரரா, வெள்ளந்தியா, இன்னசென்ட்டான பர்சனா அப்படிங்கிற கண்டிப்பாக ஒரு அனுபவமாக வாய்ந்த ஒரு ஜோதிடர்னால கண்டிப்பாக பார்க்க முடியும். நான் குறிப்பாக இந்த மேரேஜ் மேட்சிங் விஷயத்துல, திருமண பொருத்தங்க பார்க்குற விஷயத்துல இந்த ஆஸ்பெக்டை நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஜாதகர் எப்படி இருக்கிறாரு, பொண்ணு நல்ல ஒரு குணமுள்ள ஜாதகம் வந்தால் ஓரளவுக்கு நல்ல ஒரு பையனாக வராப்ல, எப்படி கேரக்டர் ஆஃப் the person எப்படி, பர்சனாலிட்டி எப்படி இருக்குங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நல்லபடியாக நீங்கள் கேட்டதுக்கு அருமையாக பார்க்கலாம். அது வந்து சுபகிரகத்தின் தாக்கம் இருக்கா, பாவகிரகத்தின் தாக்கம் இருக்கா, லக்னாதிபதி எப்படி இருக்கார், உச்சமா இருக்காரா, நீச்சமா இருக்காரா, மறைந்திருக்காரா, லக்னாதிபதி பாவ கிரகத்தோட சேர்ந்திருக்காரா, சுபகிரகத்தின் தாக்கம் இருக்காரா, ராசி எப்படி இருக்குது. மெயின் சந்திரனும் ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் இம்பார்ட்டன்ட்டுங்க. ராசி வந்து சனியோட செவ்வாயோட ராகுவோட சேர்ந்திருக்காரா, அல்லது ராசி குருவின் பார்வையில் இருக்காரா. குருவை குரு பார்த்தால் கோடி நன்மை, ஏன்னா அவர் தான் நம்பர் ஒன் சுப கிரகம். ஸோ அது மாதிரி வைத்து தான் ஒருத்தர் நல்லவராக இருக்காரா கெட்டவராக இருக்காரா, அவர் எப்படி செயல்படுவார், கெட்ட நேரம் வந்தாலும் தாக்கு பிடிச்சி ஜெயிப்பாரா அல்லது கெட்ட நேரம் வந்து துவண்டு போயிடுவாரா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம துல்லியமாக சொல்ல முடியும்.
சூப்பர் சார், ரொம்ப அழகா சொன்னீங்க. அதே மாதிரி ஒருவர் வந்து ஒரு துறையில இருக்காங்க, அவங்க வந்து அந்த துறையில நம்பர் ஒன்னா வர வேணும் அப்படின்னா என்ன யோகா இருக்கணும் சார் அவங்களுக்கு?
நல்ல கேள்விங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு துறைக்கும் ஒரு ஒரு பிளானட் இருக்குது. செவ்வாய் நல்லா இருந்தால் doctor, medical, pharmacy, real estate, architecture, catering, விளையாட்டுத்துறை, அதிகாரத்துறை, போலீஸ் டிபார்ட்மெண்ட், டிஃபென்ஸ், ஆர்மிலாம் சொல்கிறேன். இது மாதிரி ஒரு ஒரு கிரகம் அப்படி இருக்குது. புதன் நல்லா இருந்தால் ஐடி, சாஃப்ட்வேர், அக்கௌண்ட்ஸு, டெக்னாலஜி, அது மாதிரி விஷயங்கள். ஸோ ஒரு ஒரு கிரகமும் எப்படி இருக்குதுங்கிற பொறுத்து தான் அந்தந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நல்லாவே செயல்படுகிறது. ஸோ அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு துறையில் ஒருத்தர் நல்லா வந்தாருன்னா முதல்ல அவர் அந்த கிரகத்தின் அந்த துறையின் கிரகம் வந்து நல்லா இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நான் குறிப்பாக சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ராஜயோக தசை நடக்கணும். லக்னம் நல்லா இருக்கணும். லக்னம் சுபத்துவமாக இருந்தால் தான் நல்ல கேரக்டரில் பேரும் புகழும் வாழ்வார். இல்லைன்னா ஏதோ ஒரு தப்பான விஷயங்கள் பண்ணி செய்யக்கூடாது பண்ணி மாட்டிப்பார். அதுவும் நல்லா இருக்கணும். நாலாவது எது நல்லா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதி யோகா என்று சொல்லப்படுகிற ஒன்பதாம் பாவமும் பத்தாம் பாவமும் கனெக்ட் ஆயிருக்கணும்.
பத்துங்கிறது த க கர்மம், நீங்க என்ன கர்மம் செய்யிருக்க இந்த உலகத்துல பிறந்திருக்கீங்களோ. ஒன்பதாம் பாங்கிறது பாக்கியஸ்தானம். கர்மஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் கனெக்ட் ஆகிறப்போ நீங்க பண்ற கர்மாவை, நீ பண்ற கர்மாவே ஒரு அருமையான பாக்கியமான கர்மா தான் செய்வீங்க, யோகமான கர்மா தான் செய்வீங்க. உங்களோட வேலை தொழில் அமைப்புகள் மென்மேலும் மேலே வருங்கிறது அர்த்தம். ஸோ ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீடு வரையும் சேர்க்கையா இருந்தாலும் சரி, ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டாலும் சரி, தர்ம கர்மாதி யோகம் என்று சொல்லப்படுகிறது. அந்த தர்ம கர்மாதி யோகம் இருக்கிறவர் அந்த துறையில் அவர் பேர் சொல்லும் நபரா, the pioneer of that particular industry அப்படின்னு சொல்ற அளவுக்கு வருவார். ப்ரொவைடட் தசாபுக்திகளே மனித வாழ்க்கை நடத்தி காட்டும் சம்பவங்கள் அடிப்படையில ராஜயோக தசை நடக்கணும். இல்ல ராஜயோக தசை நடக்கல, சுமாரான தசை நடக்கிறான்னா சார் நல்ல டேலண்டடான ஆளு தான், மேபி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல சார்னு சொல்லுவீங்க. தசாபுக்திகளும் சிறப்பா இருக்குது, தர்ம கர்மாதி யோகமும் நல்லா இருக்கு, லக்னமும் சுபத்துவமா இருக்கு. அதே சமயத்துல அவருக்கு என்ன துறையில் இருக்கிறாரோ அந்த கிரகமும் அதிகமான ஸ்தான பலத்தோடு இருக்குதுங்கிறப்போ கண்டிப்பாக அவர் அவர் துறையில் நம்பர் ஒன் பர்சனாக வரக்கூடிய வாய்ப்புகள் பரிபூர்ணமாக உண்டு என்பதை நீங்க அறிஞ்சுக்கணும்.
ஆஹ் ரொம்ப அழகா சொன்னீங்க சார். இப்போ இருக்க இளைஞர்களுக்கு வந்து ஆஸ்ட்ராலஜினா என்ன, சயின்டிபிக் வேதிக் ஆஸ்ட்ராலஜி அப்படின்னா என்னங்கிறது ரொம்ப அழகாகவே புரிஞ்சிருக்கீங்க. நேயர்களுக்கும் வந்து நல்லா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். தொடர்ந்து மற்றொரு காணொளியில சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றிமா. ஆமா, நீங்களும் அருமையான கேள்வி. அதாவது ஒரு ப்ராக்டிக்கலாக அஸ்ட்ராலஜியில் சும்மா அது எதையும் போடாமல் ஒரு யோகமான ஜாதகம்னா என்ன, ஒரு ஜெயிக்கக்கூடிய ஜாதகம் என்ன, எது மாதிரி ஜாதகம் வந்து எப்படி மாதிரி ஒரு செயல்படுது, குறிப்பாக சிம்பிளாக நம்ம போட்டு காம்ப்ளிகேட் பண்ணாமல் நீங்களும் அருமையான கேள்வி கேட்டீங்க. நேயர்களுக்கும் ஒரு டெம்ப்ளேட், ஒரு யோகமான ஜாதகம்னா என்ன, கர்மா எப்படி செயல்படுகிறது, எது மாதிரி விஷயங்கள் வேலை செய்யுது, லக்னம்னா என்ன, ராசினா என்ன, நம்ம நல்லவராக இருக்கிறது கெட்டவராக இருக்கிறதுக்கு எல்லா விஷயத்துக்கும் என்ன ஒரு அமைப்பு இருக்கணுங்கிறது நல்லாவே நம்ம பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.